ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கக்கூடிய அந்த அழகிய நிமிடங்கள் உன்னை நெருங்கி வந்திருக்கின்றது. இத்தனை நாள் நீ கண்ட கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இது. எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற என்னுடைய அருள்மழையை உன் வாழ்க்கையில் நான் பொழிந்து விட்டேன். மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்ற அந்த சுமைகளை என்னுடைய பாதத்தில் முழுமையாக இறக்கி வைத்து விடு. பாரம் தெரியாமல் நான் முழுவதுமாக அதை தாங்கிக் கொள்கின்றேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் தேவையே இல்லை என்று விஷ சில விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைக்க தீர்மானித்து விட்டேன். அதை தேவை என்று நினைத்து உன்னோடு வைத்திருந்ததால் தான் உனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டங்களும் நிம்மதியற்ற நிலையும் ஏற்பட்டுள்ளது. வாழ்க்கையில் தேவையற்ற விஷயங்களையெல்லாம் உடனே தூக்கி எறிய தயாராக வேண்டும். உன்னை அலட்சியம் செய்பவர்களுக்கு நீ மிகப்பெரிய அளவில் மதிப்பு கொடுத்து வைத்திருப்பதால் தான் உன்னுடைய மதிப்பு என்ன என்பது உனக்கே தெரியாமல் போய்விடுகின்றது. உன்னை தாழ்வாக பேசுபவர்களை நீ உன்னுடைய மனதில் உயர்வாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை மட்டம் தட்டுபவர்களுக்கு மனதில் மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் வைத்திருக்கின்றாய். உன்னுடைய நல்ல குணம் புரியாமல் அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருப்பதால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நேரிட்டு வருகின்றது. இந்த மாதிரியான சிக்கல்களிலிருந்து உன் வாழ்க்கையை நான் வெளிக்கொண்டு வந்து விடுவேன். ஒரு தெளிவான சீரான பாதையில் உன் வாழ்க்கை செல்லும்படி நான் வடிவமைத்தும் கொடுப்பேன். எந்த இடத்தில் நீ எவ்வளவு தேவைப்படுகின்றாயோ அந்த இடத்தில் அவ்வளவு தேவைகளையும் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கணமே உன்னை தூக்கி எறியவும் தயாராக சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயங்களை புரிய வைத்து உன்னுடைய மதிப்பை நான் உணரவும் வைப்பேன். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் திருப்திப்படுத்தி விட முடிவது இல்லை. பிறருக்காக உன்னுடைய செயல்களை அமைத்து கொள்ளாமல் உன்னுடைய நலனுக்காகவும் உன்னுடைய வாழ்விற்காகவும் உன்னுடைய செயல்களை நீ வடிவமைத்துக்கொள். உன்னுடைய கோபங்கள் சில சமயங்களில் வீணற்றவையாக முடிந்து விடுகின்றது. தேவையான விஷயங்களுக்கு மட்டும் கோபத்தை வெளிப்படுத்து. எல்லா நேரங்களிலும் அதை வெளிப்படுத்தி கொண்டிருந்தால் அதற்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் சிலர் தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னுடைய மனதின் ஆழத்தில் என்ன இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். நம்பிக்கை துரோகத்தை சிலர் இழைத்திருக்கின்றார்கள். அதை நினைத்து மனதிற்குள் கவலையும் பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ நம்பி ஏமாந்த நாட்கள் முடிந்தது. இனி உன்னை நம்பி நீ முன்னேறி வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் நீ இழந்த எல்லாம் என்னால் திருப்பி தரக்கூடியதுதான். அதைவிட சிறப்பானதை தான் நான் உனக்கு தரப்போகின்றேன். யாரையும் சார்ந்து வாழாமல் உன்னை நீ நம்பி வாழ்ந்து இனி வாழ்க்கையில் ஜெயித்து காண்பிப்பாய். காயங்கள் எல்லாம் ஆறக்கூடிய நேரம் இது.
போனதை நினைத்து கவலைப்படாதே. இனி வரப்போகும் மகிழ்ச்சி என்பது எல்லை இல்லாதது, அளவற்றது. நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்வாய். அதற்கு நான் வழி செய்வேன். எல்லோரையும் நேசித்து அன்பாக மரியாதையாக மதிப்போடு உன்னுடைய வாழ்க்கை இனி நல்லபடியாக இருக்கும். மனதில் உறுதி வை, தன்னம்பிக்கை வை. எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்காதே, எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று நம்பு. உன்னுடைய வாழ்க்கை பாதையை நான் வடிவமைத்து கொடுத்திருக்கின்றேன். அது சரியாகத்தான் இருக்கும். மெதுவாக செல்கின்றோமே என்று கவலைப்படாதே. உனக்கான வெற்றியை விரைவில் பெற்றே தீருவாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.